MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது கோடி பாம்புகளில் ஒரே ஒரு வெள்ளை பாம்பு இருக்கிறது. அதன் நிறத்தின் ரகசியம்தான் என்ன, அது குறித்து இப்போது பார்ப்போம். கருப்பு அல்லது சாம்பல் நிற நாகப்பாம்புகள் பொதுவாக வட இந்தியாவில் காணப்படுகின்றன. தென்னிந்தியாவில் காணப்படும் நாகப்பாம்புகள் தங்கம் அல்லது பழுப்பு நிற தோல் கொண்டவை. ஆனால் வெள்ளை நாகப்பாம்பின் நிறத்தின் பின்னணியில் உள்ள கதையானது அதன் உடல் வலி அல்லது பிரச்சனையுடன் தொடர்புடையது ஆகும். உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பிரயாக்ராஜ் பகுதியில் வெள்ளை நாகப்பாம்பு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. பொதுவாக நாகப்பாம்புகள் பல வண்ணங்களில் காணப்படுகின்றன. ஆனால் வெள்ளை நிற நாகப்பாம்புகள் மிகவும் அரிதாகவே காணப்படுகின்றன. இருப்பினும் மூட நம்பிக்கைகளில் வெள்ளை நிற நாகப்பாம்புகள் சிவபெருமானின் சிறப்பு தூதர் என்று மக்களால் வணங்கப்படுகிறது. ஆனால் அதன் வெள்ளை நிறம் தெய்வீகமானது என்று அர்த்தமல்ல. மேலும் மற்ற நாகப்பாம்புகளில் இது சிறப்பு மற்றும் தனித்துவமானது என்றும் அர்த்தமல்ல. அதன் வெள்ளை நிறத்தின் ரகசியம் என்ன என்பது குறித்து இப்போது பார்ப்போம். சரி, கருப்பு அல்லது சாம்பல் நிற நாகப்பாம்புகள் பொதுவாக வட இந்தியாவில் காணப்படுகின்றன. தென்னிந்தியாவில் காணப்படும் நாகப்பாம்புகள் தங்கம் அல்லது பழுப்பு நிற தோல் கொண்டவை. ஆனால் வெள்ளை நாகப்பாம்பின் நிறத்தின் பின்னணியில் உள்ள கதையானது அதன் உடல்வெளி அதன் பிரச்சனையுடன் தொடர்புடையதாகும். இந்த நாகப்பாம்பின் நிறம் ஏன் வெண்மையாகிறது? வனவிலங்கு பாதுகாவலர் மிருதுல் வைபவ் கூறியதாவது: பாம்புக்கு மெலனின் குறைபாடு இருந்தால் அது நிறம் பெறாது. எனவே அது வெள்ளை நிறமாக மாறும். இதை தோல் நோய் என்றும் சொல்லலாம். இந்த பாம்பானது அல்பினோ என்று அழைக்கப்படுகிறது. அல்பினோ கோப்ரா என்றும் அழைக்கப்படுகிறது. மெலனின் குறைபாடு உள்ள ஒரு நாகப்பாம்புக்கு ஏற்பட்டால், மெலனின் குறைபாடு ஒரு நாகப்பாம்புக்கு ஏற்பட்டால் அது அல்பினோ கோப்ரா என்று அழைக்கப்படுகிறது. மேலும் இது குறித்து மிருதுல் கூறுகையில், சில நாகப்பாம்புகள் தூய வெள்ளை நிறமாக இருக்கலாம். ஆனால் சில நாகப்பாம்புகளின் மேல் பகுதி வெள்ளையாகவும் நடு மற்றும் கீழ்ப்பகுதி மஞ்சள் நிறமாகவும் இருக்கும்.
விஷம் மிகவும் கொடியது. அல்பினோ கோப்ரா பாம்புகளால் சரியாக பார்க்கவோ நடக்கவோ முடியாது. மேலும் அது சூரியனை நேரடியாக எதிர்கொள்வதை தவிர்க்கிறது. அவற்றின் கண்கள் பிங்க் நிறத்தில் இருப்பதால் விழிப்புணர்வையும் பாதிக்கிறது. விஷத்தை பொறுத்தவரையில் அதன் விஷம் மற்ற நாகப்பாம்புகளைப் போல மிகவும் கொடியதாகும். ஏன் அவைகளால் முழு வாழ்க்கையை வாழ முடியவில்லை? வெள்ளை நாகப்பாம்புகள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் வாழ்வது மிகவும் அரிதானது. ஏனெனில் அவற்றின் உடல் பலவீனம் காரணமாக அவை வேட்டையாடப்படுகின்றன. அதனால் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாமல் போகும். கடந்த ஆண்டு தென்னிந்தியாவில் நீளமான அல்பினோ நாகப்பாம்பு கண்டுபிடிப்பு. கடந்த ஆண்டு தென்னிந்தியாவில் 5 அடி நீளமுள்ள அல்பினோ கோப்ரா கண்டுபிடிக்கப்பட்டது. வனவிலங்கு மற்றும் இயற்கை பாதுகாப்பு அறக்கட்டளை என்ற இந்திய லாப நோக்கற்ற அமைப்பால் இந்த பாம்பானது பிடிக்கப்பட்டு மீண்டும் காட்டுக்குள் விடப்பட்டது. கிங் கோப்ராவிலிருந்து இந்திய நாகப்பாம்பு எவ்வாறு வேறுபடுகிறது? அதே சமயம் இந்திய நாகப்பாம்பு எப்படி இருக்கிறது? உலகிலேயே மிகவும் ஆபத்தானதாக கருதப்படும் கிங் கோப்ராவில் இருந்து அது எவ்வளவு வித்தியாசமானது என்பதை பற்றியும் பார்ப்போம். ராஜ நாகப்பாம்புகள் பொதுவாக பழுப்பு அல்லது ஆலிவ் பச்சை நிறத்தில் வெளிர் மஞ்சள் நிற கோடுகள் மற்றும் கருப்பு தலையுடன் இருக்கும். ஆனால் இந்திய நாகப்பாம்புகளின் நிறம் மாறுபடும். அவை பெரும்பாலும் பழுப்பு, சாம்பல் அல்லது கருப்பு நிறத்தில் இருக்கும். தலையின் பின்புறத்தில் ஒரு ஹூட் அடையாளமும் இருக்கும். எவ்வளவு விஷத்தை செலுத்துகிறது? ராஜ நாகப்பாம்பு அதிக விஷத்தை செலுத்தக்கூடியது. ஒரே நேரத்தில் 11 பேரை கொல்லும் அளவுக்கு விஷம் உள்ளது. இந்திய நாகப்பாம்பின் விஷம் அதிக அடர்த்தி கொண்டது. அவற்றால் ஒரே நேரத்தில் 10 பேரை கொல்ல முடியும். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 15,000 பேரை இந்த பாம்பு கொல்லுகிறது. உயரமான பகுதிகள் மற்றும் பாலைவனங்கள் தவிர இந்தியா முழுவதும் இவை காணப்படுகின்றன. பொதுவாக காடுகள், விவசாய நிலங்கள் மற்றும் மனித குடியிருப்புகளுக்கு அருகிலும் கூட காணப்படுகின்றன. அவை எவ்வளவு நீளமுடையவை? இந்திய நாகப்பாம்புகளை விட ராஜ நாகப்பாம்புகள் பெரியவை. இந்த பாம்புகளின் எடை 15 பவுண்டுகள் மற்றும் நீளம் 19 அடி இருக்கலாம். இவைதான் உலகின் மிகப்பெரிய விஷப்பாம்புகள். இந்திய நாகப்பாம்பு மிகவும் சிறியது. அதன் எடை 6 பவுண்டுகள் மற்றும் சுமார் 7 அடி நீளம் கொண்டது. இருப்பினும் பெரிய இந்திய நாகப்பாம்புகள் சுமார் 10 அடி நீளம் வரை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்திய கோப்ராவில் எவ்வளவு விஷம் உள்ளது? ஒரு ராஜ நாகப்பாம்பு தனது எதிரிகளை கடிக்கும் போது 1000 மில்லிகிராம் வரை விஷத்தை வெளியிடும். இந்திய நாகப்பாம்பு அதில் கால் பங்கை மட்டுமே வெளியிடும். அதாவது அதிகபட்சம் 250 மில்லிகிராம் விஷத்தை வெளியிடும். ஆனால் இந்திய நாகப்பாம்பின் விஷம் வலிமையானது. இருப்பினும் கிங் கோப்ரா மனிதர்களை கொல்வது அரிது. ஆனால் இந்திய நாகப்பாம்புகள் மனிதர்களை அதிகம் கடிக்கின்றன.
பற்கள் எப்படி இருக்கும்? கிங் கோப்ரா மற்றும் இந்திய நாகப்பாம்பு ஆகியவற்றின் பற்கள் சிறியவை, ஆனால் வலிமையானவை மற்றும் உறுதியானவை. இவற்றின் பற்கள் மற்ற பாம்புகளைப் போல வளைந்திருக்காது. கிங் கோப்ராவின் பற்கள் 0.5 அங்குலம் கொண்டிருக்கும். அதாவது இது மனித பற்களுக்கு சமம் என்று கூறலாம். அதே சமயம் இந்திய நாகப்பாம்பின் பற்கள் 0.3 அங்குலம் கொண்டிருக்கும். இந்த இரண்டும் தங்கள் கூர்மையான விஷத்தை பற்களிலிருந்து வெளியிடுகின்றன. கிங் கோப்ரா இந்தியாவிலும் காணப்படுகிறது. இந்திய துணைக்கண்டத்துடன் தென்கிழக்கு ஆசியாவின் பல பகுதிகளில் கிங் கோப்ரா காணப்படுகிறது. அதே நேரத்தில் இந்திய துணைக்கண்டத்தில் மட்டுமே இந்திய நாகப்பாம்பு காணப்படுகிறது. இந்திய நாகப்பாம்பின் அறிவியல் பெயர் நஜா நஜா. நஜா இனத்தை சேர்ந்த அந்த பாம்பு உண்மையான நாகப்பாம்பு. ஆனால் கிங் கோப்ரா எனப்படும் ராஜா நாகப்பாம்பு உண்மையான நாகப்பாம்பு அல்ல. இந்த பாம்பின் அறிவியல் பெயர் ஓபியோ பகஸ் கன்னா. ஒரு ராஜ நாகப்பாம்புக்கும் இந்திய நாகப்பாம்புக்கும் இடையே சண்டை நடந்தால் ராஜ நாகப்பாம்புக்கு எப்போதும் வெற்றி வாய்ப்பு அதிகம். இதற்கு காரணம் ராஜ நாகப்பாம்பு மிகவும் பெரியது, அதிக சக்தி வாய்ந்தது மற்றும் பெரிய கூர்மையான பற்களையும் கொண்டது. இரண்டும் ஒன்றையொன்று கடித்தால் என்ன நடக்கும்? ராஜநாகப்பாம்பும் இந்திய நாகப்பாம்பும் ஒன்றையொன்று கடித்தால் இருவரின் விஷமும் ஒருவரையொருவர் கொன்றுவிடும். இருவரும் கடித்து கொள்ளும் போது ஒருவருக்கொருவர் உடலில் நிறைய விஷத்தை செலுத்துவார்கள். இருப்பினும் இந்த இரண்டு பாம்புகளுக்கிடையே சண்டையின் போது ராஜா நாகப்பாம்பு நிச்சயமாக வெற்றி பெறும். ஆனால் அதன் வெற்றியை நீண்ட நேரம் கொண்டாட முடியாது. ஏனெனில் அவை இரண்டும் ஒருவரையொருவர் கடித்து உயிர் வாழ முடியாத அளவுக்கு விஷத்தை ஒருவருக்கொருவர் உடலில் செலுத்துகின்றன. நன்றி நேயர்களை, மீண்டும் ஒரு அரிய செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.